நீதிமன்றத்தில் நின்றிருக்கிறதா என்பதை பொதுமக்களை நீங்கள் உற்று கவனிக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் அவர் மீது போடப்பட்ட வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த முறை அவர் மீது போடப்பட்ட வழக்கு இந்த ஆட்சி காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக போடப்பட்ட வழக்கு. ஒரு மாநகர ஆணையர், சட்ட ஒழுங்கை பராமரிக்க வேண்டிய ஆணையர் அந்த கடமையிலிருந்து வெளியேறி இருக்கிறார். இதை நான் சொல்லவில்லை, அவருடைய தீர்ப்பு சொல்லுகிறது. அவருடைய குண்டர் சட்டத்தினுடைய தள்ளுபடியான தீர்ப்பிலே நீதிபதி அவர்கள் மாநகர ஆணையர் இயந்திரத்தனமாக செயல்பட்டிருக்கிறார் என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். மிஷினரி போல ஒர்க் பண்ணியிருக்கிறார்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நேர்மையான அதிகாரி, நல்ல அதிகாரின்னு பேர் வாங்கினா மட்டும் போதாது. ஒரு ஆட்சி சொல்றதை கேட்டா இப்படித்தான் குட்டு வாங்கணும் நீதிபதி கையில. ஒரு ஆட்சி சொல்வதற்கெல்லாம் கேட்டுக்கிட்டு நடக்கிறது மாநகர ஆணையர் வேலை அல்ல. இந்த தீர்ப்புக்கு பிறகாவது திருந்திக் கொள்வார்கள் என்று நாங்கள் கருதுகிறோம். இல்லை, இப்படித்தான் அடக்குமுறைகளை எங்கள் மீது ஏவுவார்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பார்கள் என்றால் இன்றைக்கு பார்த்திருப்பீர்கள், கோபாலபுரம் இல்லத்திலிருந்து கலைஞர் அவர்கள் புறப்பட்டு இந்த மேடை வரும் வரையிலே பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் உற்சாகத்தோடு வரவேற்றார்கள். மேடைக்கு வந்தவுடன் மேடைக்கு எதிரிலேயும் பல்லாயிரக்கணக்கிலே திரண்டிருக்கிறீர்கள். இதற்கெல்லாம் காரணம் இந்த ஆட்சியினுடைய அடக்குமுறையை கண்டிக்கிற அளவிலே இன்றைக்கு நம்முடைய கழக தோழர்கள் பொங்கி எழுந்திருக்கிறார்கள். எப்பொழுதுமே திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சியான பிறகுதான் ஏதேனும் சோதனைகளை தாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தால் அதை சந்தித்து சாதனைகளாக மாற்றக்கூடிய தொண்டர்கள் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள். ஆகவே ஏதோ வழக்கு போட்டு விட்டோம், திமுகவை ஒழித்து விடலாம் என்று யாராவது கருதினால் ஏமாந்து போவார்கள். ஏன் என் மீது கூட ஒரு வழக்கு போட்டது இந்த ஆட்சி, போட்டு எட்டு மாதம் ஆகிறது. இதுவரையிலே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தார்களா? இதுவரை இல்லை. இவ்வளவு பெரிய கூட்டத்திலே நான் அதற்கு கேட்கிறேன். கேட்க வேண்டிய நிலைமை என்ன என்று சொன்னால், பொய் வழக்கு என்பதனால் தைரியமாக கேட்கிறேன், உனக்கு திராணி இருந்தால் என் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய். தாக்கல் செய்வீர்களானால் நான் நிரபராதி என்பதை நிரூபித்து என் மீது யார் வழக்கு போட்டார்களோ அந்த காவல்துறை அதிகாரியின் மீது நான் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் வழக்கு போடுவேன். நடராஜன் போடுறாரு, அது மாதிரிலாம் போட மாட்டேன். நான் உண்மையிலேயே நிரபராதி என்று தீர்ப்பு வாங்கிட்டு வழக்கு போடுவேன். முடியுமா காவல்துறையால்? யாரையாவது கைது பண்ணணும்னா ஏதோ பெட்டிஷன் வாங்கிட்டு கைது பண்றீங்க. அப்படி கைது பண்ணுவதால திமுக ஒழிச்சிட முடியும்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா ஒழிக்க முடியாது. இங்க இருக்கிற தனசேகரனோ இங்க இருக்கிற அன்பழகனோ இல்லாவிட்டாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தில் லட்சக்கணக்கான தனசேகரன் அன்பழகன் இருக்கிறார்கள்.
சிறைச்சாலை ஒண்ணு எங்களை ஒண்ணும் பண்ணிடாது, இன்னும் எங்களுக்கு ஓய்வு தான். தனசேகரோட சொன்னார், ஒன்பது மாசம் ஆச்சு, உடல்நிலையில பல கோளாறுகள் இருந்தது, அவைகள்லாம் இப்பொழுது தீர்ந்து விட்டது, நல்ல இன்னும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு உழைக்க என்னால முடியும்னு இருக்கார். ஆகவே இவர் மீது போடப்பட்டிருக்கிற வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது மாத்திரமல்ல, மாநகர ஆணையரை கண்டித்திருக்கிறார் நீதிபதி. இப்படி எல்லாம் பொய் வழக்கு போடாதீர்கள். இயந்திரத்தை இது வந்து விசாரிக்கக்கூடிய புகார்கள் தான். அவர் மீது ஒரு நாலு பேர் புகார் கொடுக்கிறாங்கன்னா விசாரிச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டிய புகாரில் நீ குண்டர் சட்டம் போட்டது தள்ள செல்லாது என்று சொல்லி தீர்ப்பளித்திருக்கிறார்கள். ஒருவேளை நான் பேசுகிற காரணத்தினால் நாளைக்கே உச்ச நீதிமன்றம் போனாலும் போவார்கள். ஏன்னா ஜெயலலிதா எப்பவுமே எதுக்கும் அடங்காது. சமச்சீர் கல்வி வேணும்னு கலைஞர் கொண்டு வந்து கொடுத்தாருன்னா உயர் நீதிமன்றம் சொன்னா கூட கேட்காது, உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போகும். அங்கேயும் குட்டு வாங்கிட்டு வந்தாதான் சமச்சீர் கல்வியை கொடுக்கும். அதுபோல எந்த ஒருவேளை நல்ல வேளை வாய்ப்பு இருந்தால் ஐநா மன்றத்துக்கு கூட போயிருப்பாங்க அந்த அம்மா. அந்த அளவிற்கு இன்றைக்கு காழ்ப்புணர்ச்சியோடு நடைபெறுகிற ஒரு அரசாங்கம், மக்கள் பிரச்சனையை தீர்க்காத அரசாங்கம், மக்களுக்கு தேவையானவைகளை எல்லாம் இன்றைக்கு இந்த ஆட்சி ரத்து செய்திருக்கிறது. பால் விலை ஏற்றியிருக்கிறார்கள், பஸ் கட்டணத்தை ஏற்றியிருக்கிறார்கள், மின்சார கட்டணத்தை ஏற்றியிருக்கிறார்கள். மக்கள் இன்றைக்கு துன்பத்திலும் துயரத்திலும் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த அம்மையாருக்கு பிரதமராக வேண்டும் என்று ஒரு ஆசையா? முதல்வராகிய தமிழ்நாடு தாங்கவில்லை, இந்த பிரதமராக என்ன ஆகும் அந்த ஆசை? ஜனாதிபதியின் வேட்பாளர் இவர் அறிவிக்கிறார் அங்கே இருந்து கொண்டு. இவர் அறிவித்தவுடன் ஒரிசாவில முதல் மந்திரி பதவிக்கே ஒருத்தருக்கு ஆபத்து. இந்த அம்மையார் ஒரு முறை காளாஸ்திரிக்கு கோயிலுக்கு போய்விட்டு வந்தார். வந்தவுடன் அந்த கோபுரமே இடிந்து விட்டது. இதையெல்லாம் நாம் நடந்ததை தான் சொல்றேன். ஜனாதிபதி வேட்பாளரை உருவாக்குவதும் பிரதமர் வேட்பாளரை உருவாக்குவதும் கோபாலபுரத்தில் உட்கார்ந்திருக்கிறார் இந்த தலைவர் தான். ஏதோ சட்டமன்ற தேர்தலிலே தோற்றுவிட்ட காரணத்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தை யாராவது சாதாரணமாக எடை போடுவாரானால் வருங்காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் எழுச்சி பெற்று நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தினுடைய தீர்ப்பை தலைவர் கலைஞர் யாரை விரல் நீட்டுகிறார் அவர் பிரதமர் ஆகிற ஒரு சூழ்நிலை வரும் என்பதை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி இந்த மிக சிறப்பான கூட்டத்தை ஏற்பாடு செய்வதற்கு என்னோடு ஒத்துழைத்த மாவட்ட கழகத்தின் நிர்வாகிகள், பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள், தென்சென்னை மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து கழக தோழர்கள், குறிப்பாக கலைஞர் நகர் பகுதி கழக தோழர்கள், நம்முடைய பகுதி செயலாளர் தனசேகரன் ஆக அத்தனை பேருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பில் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த இடத்திலே கூட பொதுக்கூட்டம் நடத்துவது நாங்கள் ஏற்றுக்கொண்டு நடத்துகிற இடம் அல்ல. இது எப்பொழுதுமே தலைவர் கலைஞர் பேசுகிற இடம் இதே பகுதியில் இன்னொரு பக்கம் இருக்கிறது. அங்கேதான் நான் பேசுவோம் என்று அனுமதிக்காக கேட்டிருந்தேன். ஆனால் காவல்துறை இந்த இடத்திலே தான் பேச வேண்டும் என்று சொன்னார்கள். இந்த இடம் கூட தலைவர் கலைஞருக்கு நினைவூட்டுகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழில் அறிஞர் அண்ணா விருகம்பாக்கம் மாநாடு நடத்தினார். அந்த இடத்தினுடைய ஒரு பகுதியில் தான் இந்த கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆக காவல்துறை அனுமதித்த இடத்திலே கட்டுக்கடங்காத கூட்டம் இங்கே கூடியிருக்கிறது. ஆகவே இந்த கூட்டம் கொஞ்சம் தயவு செய்து அமைதி காக்க வேண்டும். மேடைக்கு இடதுபுறத்தில் உள்ளவர்கள் கொஞ்சம் உங்களுக்கு தெரிவதற்காகவே தொலைக்காட்சிகள் வைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. மேடையின் இடதுபுறத்திலே பெரிய ஸ்கோப் வைக்கப்பட்டிருக்கிறது. தலைவர் கலைஞரை நீங்கள் அங்கிருந்தே பார்க்கலாம். மேடையின் இடதுபுறத்தில் நிறைய தொலைக்காட்சிகள் வைக்கப்பட்டிருக்கிறது. யாரும் மேடைக்கு முன்பாக நெருக்கடியை தராதீர்கள். வலது பக்கமும் இடது பக்கம் உள்ள தோழர்கள் அங்கே நெருக்கடி இல்லாமல் இருந்தால் கூட்டம் சிறப்பாக நடைபெறும். காரணம், இன்றைக்கு மாலையிலே தலைவர் காலையிலிருந்து தலைவர் கலைஞர் அவர்கள் லட்சக்கணக்கான மக்களை சந்தித்து விட்டு இறுதியிலே நம்முடைய மாவட்ட கூட்டத்திலே இங்கே ஏற்புரையாற்ற வருகை தந்திருக்கிறார். தலைவர் கலைஞர் அவர்களே, நீங்கள் காட்டுகிற திசையிலே தமிழகம் என்றைக்கும் நடைபோடும். அதற்கான உரையை நீங்கள் வழங்குங்கள் என்று கேட்டு பேசுகிற பேசுகிற கழகத்தினுடைய தலைமை கழக நிர்வாகிகள் கொஞ்சம் சுருக்கமாக பேச வேண்டும். காரணம், கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கிற காரணத்தினால் விரைந்து முடித்து அவர்களை அமைதியாக கலைந்து செல்ல வைக்க வேண்டும். ஆகவே முதலில் நம்முடைய கழகத்தினுடைய